ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான க்ரீன் grapejuice வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம சாத்துக்குடி juice சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் தேவையான அளவு க்ரீன் கிரேப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட வந்து கொஞ்சமாக எலுமிச்சம் juice சேர்த்துக்கலாம். அதோட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே நன்னாரி சிரப் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சர்வ் பண்ண போகிற கிளாஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லெமன் எடுத்து நல்லா ஓரங்களை வந்து ரப் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட அப்படியே அந்த சுகர் இது பண்ணோன்னா பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த க்ரீன் கிரேப்ஸை வந்து அந்த juice சேர்த்துடலாம். இதோட பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் பிசின் வந்து ஊற வச்சது இருந்ததுன்னா அதுவும் வந்து இது மேலே இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லது. அவ்வளோதான், சூப்பரான வந்து க்ரீன் grapejuice ready ஆகிடுச்சு. இதோட டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி க்ரீன் கிரேப்ஸ் கட் பண்ணி ஹார்ட் மாதிரி இந்த ஷேப்பில் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.